ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு குட்டி வீடியோ போடுறோம். அது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொங்கலுக்கு வந்து பூ பறிக்க வந்திருக்கோம். தை ஒன்றுனாவே இந்த பூ தான் நம்ம ஊரில் ஃபேமஸ்ஸு. நம்ம கிராமத்தில் பார்த்திங்கன்னா இந்த பூ வந்து குளம், ஆறு, காடு இது மாதிரி இடங்கள்ல வந்து இருக்கும். அதனால் எல்லோரும் ஆறு மணிக்கு எந்திரிச்சு பூ பறிக்க வந்துடுவோம். நம்ம பார்த்திங்கன்னா வீடெலாம் சுத்தம் பண்ணிவிட்டு, பொங்கலுக்கு சுத்தம் பண்ணிவிட்டு, அப்புறம் வந்து பசங்களை கூட்டிகிட்டு பூ பறிக்க வந்திருக்கோம். இது வந்து எல்லோ கலரு ஆவரம் பூ, அது வந்து kanvilipoo. இந்த குட்டி பசங்களுக்கு இன்றைக்கி லீவு, போகி பண்டிகைனால லீவு. இது பார்த்திங்கன்னா தை ஒன்று, தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நம்மளுக்கு தை பிறந்தால் அந்த பூவே நம்ம ஊரில் கிடைக்காது, அவ்வளோ பஞ்சமாயிரும், எல்லோரும் பறிச்சிருவாங்க. குட்டி பசங்களுக்கெலாம் லீவு. இன்றைக்கி வந்து நம்ம பூ பறிக்க குட்டி பசங்களெல்லாம் கூப்பிட்டு வந்திருக்கோம். நம்ம பா காட்டில் பார்த்திங்கன்னா நிறையா பூ இருந்துச்சு, யாரும் பறிக்கலை. அதனால் நம்ம வந்து நிறையா பூவை பறிச்சுட்டு பசங்க போய் கொஞ்சம் ஆவரம் பூ பத்தலையா, அதனால் கொஞ்சம் ஆவரம் பூ பறிச்சுட்டு வந்தாங்க. பறிச்சுட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் ஒரு துணியில் போட்டு கட்டி வச்சாச்சு. இப்போ இனிமேல் நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இது மாதிரி உங்கள் ஊரில் நீங்கள் பூ பறிச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இது மாதிரி உங்களுக்கு அனுபவம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.